என்ன மக்களே, இந்த பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வருவாங்களா எப்படி? ம் வருவாங்கம்மா, சில டைம் வருவாங்க, வந்திருந்து கொஞ்ச நேரம் பேசுவாங்க. சுற்றி உள்ளவங்களும் எல்லாரும் விஷமாக்கான். யார்கிட்டையும் ஒழுங்கா எதுவும் சொல்லி பேசாத. உன்கிட்ட ஒன்று கேட்டு உன் மாமியார்ட்ட ஒன்னாட்ட சொல்லி கொடுப்பாளோ, புரியுதா? ஏம்மா அப்படி சொல்றிய? செப்பா, நானும் அப்பாயும் வந்து இறங்குனதான் உண்டு. ஒவ்வொருத்திகளாக வந்து கேட்க, ஈஸ்டருக்கு படி கொடுத்தியா, கிறிஸ்மஸ் கொடுத்தியா, ஈஸ்டருக்கு என்னெல்லாம் கொடுத்தா, எவ்வளோ பக்கம் நகை கொடுத்தானே எல்லாம் விசாரிக்காளுவ. அப்படியாம்மா? ஆமாம், எல்லாரோட்டையும் கொஞ்சம் பார்த்துட்டு பேசி என்ன. ம் சரிம்மா. அப்புறம் என்ன, உன் மாமியாரை இன்னும் காணலை? ஹாஸ்பிட்டலுக்கு இல்லாமல் போயிருக்காவ, நமக்கு நினைச்ச நேரத்துக்கு வரவா முடியும், வருவாவ. மைனியா வாங்க, மைனியா வாங்க. எப்போ வந்திய? அண்ணா எங்க காணல? நாங்க வாரதில் இருக்கட்டு மைனி. என்ன வீட்லயே இல்லை நீங்க? அதான் மைனி, இந்த பக்கத்து வீட்டில் இருப்பாளே லட்சுமி, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வாரேன். அத்தை இப்போ அவளுக்கு பரவாயில்லையா? ஆமா மக்களே, இப்போ பரவாயில்ல, வீட்டில் தான் இருக்கா பத்துக்க. மக்கா ஏதாவது சமைச்சியா எப்படி? ஆ நீ பேசிட்டு நான் போய் சமைச்சிட்டேன். அத்தை வேண்டாம் வேண்டாம் அத்தை. என்னம்மா இன்னும் ஒன்றும் சமைக்கலையா? ஆமா, அவ எங்க சமைப்பா, பச்சை பிள்ளை, அவளுக்கு எங்க சமைக்க தெரியும்? உங்க மூளும் ரெண்டரும் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறாளோ இல்லையா? என்ன மைனி சொல்றிய? ஏம்மா சும்மா இருங்க. ஆமா மைனியா, நானும் வந்த நேரத்துல இருந்தே பாக்குறேன். சங்கீதா பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை கூப்பிட்டுன்னு அவ அங்க போறா. மோனிஷா அவ ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான்ட்டு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா. இவ ஒருத்தி அடுப்பங்கரில இருந்து எவ்வளவு பேருக்கு தான் சமைப்பா சொல்லுங்க. அதனாலதான் மருமோண்ட வெளியே எல்லா இடத்துக்கும் சேர்த்து பிரியாணியே வாங்கிட்டு வான்னு சொன்னேன். நான் வாங்க பெரிக்காவ. பிரியாணியா? ஐயே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா நானே வந்து வச்சிருப்பேனே. இல்ல இல்ல, நீங்க வருத்தப்படாதுங்க, என் வீட்டுக்காரே தான் காசு கொடுப்பாவ. எம்மா ஐயே காசுக்கு இல்லை மைனி. இல்லை வீட்டில் சமைச்சா கொஞ்சம் நல்லா நிறைய சாப்பிடலாம், கொஞ்சம் நல்லா சமைக்கவும் செய்வோம். கடையில் உள்ள சாப்பாடு எப்படி இருக்கு அதுக்கு தான் சொன்னேன், காசை பற்றி நான் சொல்லலை. அப்படி உள்ளவே நீங்கள் வீட்டில் இருந்திருக்கணும். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் உதவி பண்ணி வந்துட்டு அங்கங்கே போயிட்டு இருக்கிறீங்க. சரி மைனி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் வாரேன். இந்த ரெண்டு குட்டிகளாலையும் எனக்கு எல்லா இடத்துலையும் கெட்ட பேரு தான். ஏமா உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்போ சங்கீதா மோனிஷாவை வேலை செய்யல, அங்கே போனாவ இங்கே போனாவ ஃபோன் பேசுறேன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க? நான் என்ன டீ பொய்யா சொன்னேன்? அந்த பிள்ளைகளா கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க வேண்டாமா? ஆ மைனி மட்டும் ஒத்தைக்கு வேலை செய்யாலே கொஞ்சம் நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணுவோம் எடுப்பணும் அந்த பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டாமா? அதுக்காக வந்து தீரிய முன்னாடி அத்தைகிட்ட அத்தை இதுன்னு சொல்லிட்டு ஏற்றி விடாதீங்க. இனி அத்தை அவங்களுக்கு இருக்கிற கோவத்துக்கு ரெண்டு பேருக்கும் அடி தான் கொடுப்பாவம்மா. ஆ நாலு அடி கொடுக்கட்டு, அப்பதான் தெரியும்.
ஏன் தான் நீங்க இப்படி இருக்கீங்கன்னே தெரியலம்மா. ஆமாட்டி, உனக்கு நான் பண்றது எல்லாமே தப்பா தான் தெரியும். அம்மா எதுக்கு பண்ணியா எதுக்கு பண்ணியான்னு ஒன்றும் உனக்கு புரியாது. நீங்க தயவு செய்து எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்க எதுவும் பண்ணாம இருந்தாலே அதுவே எனக்கு போதும். புரியுதாம்மா? எத்தனை வாட்டி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்க திருந்தவும் மாட்டேங்கிறீங்க, நான் சொல்றதை கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. போ போ, நான் நீ சொல்றதை நீ நல்லா கேட்கேன். எதுக்கு சொல்லி என் கூட புரியல போட்டி. ம் போங்கம்மா. எட்டி இந்த ஸ்டேட்டஸை பாரு. ம் எல்லாரும் இப்போ ஸ்டேட்டஸ் தான் பார்க்குறாவ. என்னத்த சொல்ல? ஸ்டேட்டஸ் வச்சா ஸ்டேட்டஸ் தான் பாப்பாவ, வேற ரெட்டி பாப்பாவ லூசு. நான் அதை சொல்லலட்டி, வாழ்க்கைனாலும் சரி வாட்ஸ்அப்னாலும் சரி எல்லாருமே ஸ்டேட்டஸ் தான் பார்க்குறாங்க பாரா. பரவாயில்லையே, ஞானிய மாதிரி பேசியா. சரி சரி, கொஞ்ச நேரம் எனக்கும் காட்டான், நானும் பார்க்குறேன். சரி வா, இந்த பாரு. இல்லை, இது யாரோட ஸ்டேட்டஸ் டி? சூப்பர் எடிட் பண்ணியிருக்காங்க. ஆமாட்டி, கிளாஸ்ல சும்மா இருக்க நேரம்ல ஃபுல்லா எடிட்டிங் வேலை தான் ஓடிட்டு இருக்கேன் தெரியுமா? ஐ அம்மா, ஏம்மா எப்போ வந்திய? என்னம்மா எங்ககிட்ட ஏதாவது ரகசியமா பேச போறிய? கதவை பூட்டுறிய? ஆமா, எதுனால சொல்லுங்க, கதவெல்லாம் பூட்ட வேண்டாம், சொல்லுங்கம்மா என்னாச்சு? இட்டி மாடுவளே, போகும்போது என்ன மாடுவளே சொல்லிட்டு போனேன்? ஆ, அடுப்பங்கரையில வேலை செய், அவளுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆமா, இப்ப அதுக்கு ஏமா? மூத்த மாடே கத்தாதட்டி. ஆ, நீங்க எந்த வேலையும் செய்ய மாட்டிய, போற வீட்டை வரட்டு நான் ஏச்சி வாங்கிட்டு கிடக்கணுமோ? ஆ அம்மா, அண்ணி தான் நீங்க எதுவும் செய்யண்டா, நானே பார்த்துடின்னு சொன்னாமம்மா, அதனால தாம்மா. அவ சொன்னா நீங்க ரெண்டு பேரும் எதுவுமே செய்ய மாட்டீங்களா? ஆ, ஒருத்திக்கு இந்த பாத்திரத்தை தேய்க்கிறதுக்கும் வீடை பெருக்கிறதுக்கும் எவ்வளவு நேரண்டி ஆயிரும்? ரெண்டு பேருக்கும் விளையாட்டு புத்தி கூடி போச்சு, அப்படிதான் மாடுவளே. அம்மா ஒன்றும் செய்யாதுங்கம்மா, பயமா இருக்குமா. அம்மா அம்மா முடி அம்மா கத்தாத, வெளியே சத்தம் கேட்கவே கூடாது. ரெண்டு பேரும் என்னட்டி பண்ணிட்டு இருக்கிறிய? ஆ, செல்ல பார்த்து இருபத்தி நாலு மணி நேரம் இழிச்சுக்கிட்டு இருந்தா போதுமோ? ஏன் மதியம் ஆனோன்ன சாப்பாடு தானே ரெடியாகி வயிற்றுக்குள்ள போக மாட்டி சொல்லு நீ. போவாதுமா, போவாது அம்மா, போவாது. போவாதுன்னு தெரியுதானே, அப்ப சமைக்கிறதுக்கு ஏன்? ஆ, அண்ணி சமைச்ச ஒரு ஹெல்ப் பண்றது உங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? நாங்க ஹெல்ப் பண்றோமா எம்மா, நாங்க ஹெல்ப் பண்றோமா. அடிச்சாதுங்கம்மா, வெளியே மாமா அத்தை எல்லாம் வந்திருக்காங்கம்மா, அடிச்சாதுங்கம்மா. ஏன் கேவலமாட்டா இருக்கு? அத்தை அத்தை எம்மா அண்ணி கூப்பிடியாவம்மா. எனக்கு காது கேட்கும். அத்தை அத்தை திட்டு வாங்கின மாதிரியும் நான் திட்டு தந்த மாதிரியும் வெளியே காமிச்சிக்காதீங்க, சரியா? எல்லாம் ஒன்னால தான், அப்பவே நான் போவேன்னு சொன்னேன், நீ தான். ஏன் நான் வரலன்னா உனக்கு போவேன் என்ன? பட்டி அப்புறமா கடைசி வரை லைட்டா நம்ம கூட இருந்துட்டு பிரச்சனை மாட்டி விட்டுருவா.
என்னத்த என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல மக்களே, இப்பதானே வந்தேன். அதான் ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு வந்தேன். ஆ ஆ சரி அத்தை. இன்னும் அவங்க வாங்கிட்டு வரல, சாப்பாடு வாங்கிட்டு வந்து நான் கூப்பிடுறேன் அத்தை. ஆ சரிம்மா சரி. மோனிஷாவையும் சங்கீதாவையும் எதுவும் திட்டாதீங்க அத்தை. ஏ நான் ஏன் மக்கா திட்ட போறேன்? அவ இரண்டரை பறிச்சு சிரிச்சுட்டு அதோட பாட்டுக்கு இருக்கு. நான் சும்மா தான் உள்ள வந்தேன். ம் சரிங்க அத்தை. நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. நான் லட்சுமி அத்தை வீட்டு பக்கத்துல போய் கொஞ்சம் வாழை இலை மட்டும் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இருமக்கா நானே வரேன். ஏன்டா அத்தை, நானே போயிட்டு வரேன். வேணா சங்கீதா மோனிஷாவையும் கூட்டிட்டு போறேன். அவ்வளோ எங்க வராளோன்னு தெரியலையே. நான் வரேன் நான் வரேன் அண்ணி, நான் வரேன். ஆ நானும் வரேன் அண்ணி. சரி வாங்க, அப்ப போயிட்டு வரலாம். அஞ்சாறு அடி கொடுக்கலான்னு பார்த்தா சிட்டா பறந்துட்டானே. போட்டு போட்டு எப்படியும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், பார்த்துக்கலாம். ஒரே சந்தோஷமா இருக்கு சின்ன பொண்ணு மனசுக்கு. என்னன்னு தெரியல.
என்னக்கா என்ன சொல்றிய? சந்தோஷமா இருக்கு என்னன்னு தெரியலன்னு சொல்றிய? ஆ, கொரோனா வேற பரவிட்டு இருக்குன்னு சொல்லுது, அதுக்கான அறிகுறியா என்னமோ?
என்னன்னா சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் நிம்மதியா பேசலன்னு சொன்னா உடனே என் சந்தோஷத்தை கெடுத்து விட்டுருவா. கொரோனா பரவுதான் கொரோனா. ஐயா எனக்கு நான் வந்துடுறேனே சொல்லியா?
அப்படி சொல்லலக்கா, கொரோனா பரவிட்டு இருக்குன்னு சொல்லி அதான் கொஞ்சம் கவனமா அங்கேயும் இங்கேயும் போவாங்க, வெளியே எங்கேயும் போனா மாஸ்க் எடுத்து போடுங்கன்னு சொல்றேன்க்கா.
ஆ நான் போடலாம் போடலாம். செப்பா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னோன்னா அவ்வளோ பொறுக்கலாமா? சரி ஏன் சந்தோஷமா இருக்கு? ஆமா சந்தோஷமா இருக்குன்னு சொன்னதுக்கே அவ கொரோனான்னு சொல்லியா? நீ அந்தல எதுக்கு சந்தோஷம் சொன்னா இனி காலரான்னு சொல்லுவ, அதுக்கு தானே? ஐயே என்னக்கா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். சொல்லுங்க, நீங்க காரணம் இல்லாம சந்தோஷப்பட மாட்டியே, சிரிச்சவும் மாட்டிய, என்ன சந்தோஷம்? அதான் உமா, லட்சுமி அக்காவா அவாக்கா ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் இல்லையா, வீட்டில் ஒன்றும் சமைக்காம வந்தேன். மாமியார் சமைச்சு வச்சிருந்தனா. என்னக்கா சொல்றிய, சமைச்சு வச்சிருந்தா? ஆமா உமா, நானே எதிர்பார்க்கல. மீன் வாங்கி மீன் குழம்பெல்லாம் வச்சு கேரட் பொரியெல்லாம் வச்சு ரசமும் வச்சு சோறும் வச்சு வச்சிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. கிழவி சரியான ஆளுதான் இருக்கா. என் வீட்டில் இருக்கும்போது ஒரு துப்புன இடத்துக்கு ஒரு துரும்பு நுள்ளி போட மாட்டா. உங்க வீட்டில் நல்லா சமைச்சு தந்திருக்காளே சமைச்சு. ம் ஏன் இப்ப சமைச்சு தந்துட்டாவனு என்ன உனக்கு பொறாமையாவா இருக்கு? எனக்கு பொறாமையும் இல்லை, பெரிய ஆமையும் இல்லை. இருந்தாலும் கிளவி ஆளை பார்த்து தானே செய்யுது. என்ன மூத்த மருமூளை கைக்குள்ள போட்டா சொத்தெல்லாம் மாத்தி எழுதிடலான்னு நினைக்காளோ என்னமோ? ஆமா, ஒரு நேரத்தை சமைச்சு தந்துட்டாவனா நான் சொத்துக்கு சைன் பண்ண கொடுக்க இவங்கள்ட்ட சொல்லிடுவேன்னு நினைக்கிறியோ? அதெல்லாம் போனேன். ஆனா என்னன்னு தெரியல, என்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு பேசுதுமா. ஏக்கா சிரிச்சு சிரிச்சு பேசுறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. நான் உஷாரா தான் இருக்கேன், நீ கோட்டை விட்டுறாத. அதான் உன்கிட்ட சொல்லியம்னா. நான் கோட்டை ஒன்றும் விட மாட்டேன். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் இந்த கிழவிக்கு. சின்ன பொண்ணு ராணியை கிளவிட்டு போனி அப்புறம்?
நான் போகலக்கா. அவ வீட்டில் சொந்தக்காரையெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது நம்ம போனால் நல்லாவா இருக்கும்? நான் போகல பார்த்துடுங்க.
ம், நீ போகலனாலும் நான் பார்த்தேன் பாரு, மருமனும் மாமனாருமா கடைக்கு போறவ. என்ன இறைச்சி எடுக்க போறாவளோ இல்லை பிரியாணி வாங்க போறாவளோ எதுக்கு போறாவளோ தெரியலையே. ஏன்க்கா இப்பதானே வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வந்து இருக்கிறிய, மறுபடியும் சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாடை பத்தி பேசிட்டு இருக்கிறிய? ஆ போத நிறுத்து, உன் போதனைய தொடங்காத. ஏ எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களாக்கா?
ஆமா, இங்கே தான் இருக்கிறோம். என்ன புஷ்பாக்கா, எல்லாருக்கும் ஏதாவது கொண்டு வந்துருக்குதுங்களா இப்படி?
இல்லை இல்லை, சும்மா உமாவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன புஷ்பாக்கா? உமா, உன் வீட்டில் நிற்கல முருங்கை மரம், அதுல ஒரு ரெண்டு கொப்பு பறக்கட்டா? ரெண்டு கொப்பாக்கா பறிச்சிடுங்க. சின்ன பொண்ணு, ராணியை கலை வீட்டில் பிரியாணி வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு ரவுண்ட் அப்படி போயிட்டு வருவோமான, நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம்ல. கண்டிப்பாக ராணியக்கா நம்ம போனால் எல்லாருக்கும் தருவாவ. போங்கக்கா, போய் பறிச்சுக்கோங்க.
பல்ல தட்டி கலத்திடுவேன். பேசாம சும்மா இருங்க. எந்நேரமும் சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்காதீங்க.
என்னக்கா என்னை விட்டு ரெண்டரும் தனியாக பேசிட்டு இருக்கிறிய?
என்ன பண்ணுவேன்?
பல்ல தட்டி கலத்திடுவா, அதானே புரியுது.
சாப்பாடுங்கிற எண்ணமே இனி உங்களுக்கு வரக்கூடாது, ஓகேவா?
ஓகேண்ணா, சும்மா இரு.
இதுலேயே இருங்க, நான் இப்போ வந்துடுவேன். ம்.
சரிண்ணா, போ. அப்புறம் என்ன என்ன மட்டும் விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஏதோ காதுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறிய, என்கிட்டயும் சொல்லுங்களா.
வசந்தி அக்காவே உங்ககிட்ட சொல்லுவா உமா, நான் இப்போ வந்துடுறேன்.
என்னக்கா சின்ன பொண்ணு என்னது காதுக்குள்ள சொல்லிக்கிட்டு போறா, என்கிட்டயும் சொல்லுங்களா. ஆ, சொரக்காய்க்கு உப்பு இல்லையா, அதை சொல்லிக்கிட்டு போறா. ஏதோ பல்ல தட்டி கலட்டிடுவேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன இழுவ, அப்ப எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட மறுபடியும் என்கிட்ட முதல்ல கேக்கியா? அவளாவது சொன்னா, நான் நிஜமா தட்டி கலத்திடுவேன் என்கிட்ட கோபப்பட்டேன்னா. பேசாம இருந்துடுங்க பார்த்துடுங்க. வந்துட்டாவ. ம் இழுவ எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிடுவேனா? இழுவ இழுவன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இனி நானும் உங்களுக்கு ஏதாவது பேர் வைப்பேன் பார்த்துடுங்க. கேசரி மண்டை ஓவரா பேசாதானே. சரி, ஓவரா கோவப்படாதுங்க. வாங்க, சின்ன பொண்ணு எங்க பெரிக்கான்னு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.